அனைவருக்கும் வணக்கம். மணிசொல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய செய்தியில் இன்றைய மார்க்கெட் பற்றியும் Indusind Bank பங்கு வீழ்ச்சி பற்றியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் பற்றி பார்ப்போம். பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை இன்று வர்த்தக நேர முடிவில் சென்செக்ஸ் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஆறு புள்ளிகள் குறைந்து எழுபத்தி நாலாயிரத்தி இருபத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ஆறாகவும், நிப்டி பிப்டி இருபத்தி ஏழு புள்ளி நாற்பது புள்ளிகள் குறைந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபது புள்ளி ஐம்பதாகவும், நிப்டி பேங்க் இருநூத்தி ரெண்டு புள்ளி எழுபது புள்ளிகள் அதிகரித்து நாற்பத்தெட்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தைந்தாகவும், நிப்டி ஐடி ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தைந்து புள்ளிகள் குறைந்து முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி பத்து புள்ளி அறுபத்தைந்தாகவும் இருந்தன. ஆயிரத்தி நானூத்தி நாற்பது பங்குகள் உயர்ந்தும் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணு பங்குகள் சரிந்தும் நூத்தி இருபத்தி ஒன்பது பங்குகள் மாறாமல் இருந்தன. பரந்த சந்தைகளில் குறியீடுகள் கலவையான போக்கை காட்டின. மோர்கன் ஸ்டான்லின் சமீபத்திய குறிப்பு தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு பாதகமான செய்தியை சுட்டிக்காட்டியதை தொடர்ந்து Infosys, T C S, Wipro, H C L Tech மற்றும் techmahendra பங்குகள் ரெண்டு சதவீதத்திலிருந்து நாலு சதவீதம் வரை சரிந்தன. இன்று நிப்டியில் IndusInd Bank, Tata Motor, Kotak Mahindra Bank, Bajaj Finance மற்றும் ஐடிசி டாப் கெய்னராகவும் Infosys, Wipro, Tech Mahindra, Nestle, T C S top லூசராகவும் இருந்தது. Indusind Bank தனியார் வங்கிகளில் ஒன்றான Indusind Bank பங்குகள்தான் இன்று ஹாட் டாபிக்காக உள்ளது. ஏனெனில் இண்டஸ் இன் வங்கி பங்குகள் ஒரே நாளில் இருபத்தி ஏழு புள்ளி பதினாறு சதவீதம் சரிவை சந்தித்துள்ளது. இதனால் இந்தியாவின் முக்கிய இன்சூரன்ஸ் நிறுவனமான எல்ஐசி போர்ட்போலியோவில் மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டுள்ளதால் சுமார் தொள்ளாயிரம் கோடிக்கு மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக எக்கனாமிக்ஸ் தமிழ் செய்தியை பார்ப்போம். மார்ச் பதினொன்று அன்று Indusind Bank பங்குகள் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பின் அதன் மிக குறைந்த ஐம்பத்தி ரெண்டு வார விலையான அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு அருகில் இருபத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீத சரிவுடன் வர்த்தகத்தை முடிவு செய்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் வங்கியின் கணக்குகளில் பல முரண்பாடுகள் இருப்பதாகவும் அதனால் அதன் வருவாயில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் பங்கு விலை மளமளவென சரிய தொடங்கியுள்ளன.
ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நடைமுறைக்கு வந்த ரிசர்வ் வங்கி புதிய நடைமுறைகள் அமல்படுத்தப்பட்டதை தொடர்ந்து வங்கியின் போர்ட்போலியோவில் உள்ள பிற சொத்து மற்றும் பிற பொறுப்பு கணக்குகள் தொடர்பான செயல்முறைகளின் உள் பதிப்பாய்வின் போது இந்த கணக்கு இருப்புகளில் முரண்பாடுகள் இருப்பதை வங்கி கண்டறிந்துள்ளது. இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டின் கடைசி நான்காம் காலாண்டில் வங்கியின் நிகர இழப்பு அதிகமாக இருக்கும் என தரகு நிறுவனமான icici securities கூறியுள்ளது. இதனால் முதலீட்டாளர்கள் பங்குகளை விற்பனை செய்ய தொடங்கியதால் இந்த வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. நிப்டி ஐம்பது பங்குகளில் மிக மோசமான செயல்திறன் கொண்ட பங்குகளில் ஒன்றாக இண்டஸ்இன் பங்குகள் உள்ளன. ஏனெனில் பங்கு விலை கடந்த ஒரு வருடத்தில் ஐம்பத்தைந்து சதவீதத்திற்கு மேல் சரிந்துள்ளன. வங்கி பங்குகளின் சரிவு மற்றும் விற்பனையால் நிறுவனத்தில் ஐந்து புள்ளி இருபத்தி மூணு சதவீத பங்குகளை கொண்ட எல்ஐசி நிறுவனத்தையும் அது பாதித்துள்ளது. எல்ஐசியின் இண்டஸ்இன் வங்கி பங்குகளின் மதிப்பு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு புள்ளி இருபத்தி நாலு கோடி சரிந்து ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைந்துள்ளது. திங்கட்கிழமை வர்த்தக நேர முடிவில் மூணு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒரு கோடியாக இருந்த அதன் மதிப்பு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு புள்ளி இருபத்தெட்டு கோடி குறைந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடியாக குறைந்தது. எல்ஐசி மட்டுமின்றி Kotak mutual fund, I C I C I Prudential mutual fund, U T I mutual fund மற்றும் பிராங்க்லின் இந்தியா போன்ற பல மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்களும் இண்டஸ்இன் வங்கி பங்குகள் வைத்திருக்கின்றன. இதன் மூலம் இண்டஸ்இன் வங்கியில் மியூச்சுவல் ஃபண்ட் ஹோல்டிங்ஸ் ஆறாயிரம் கோடிக்கு மேல் சரிவை சந்தித்துள்ளது. டெரிவேட்டிவ் பரிவர்த்தனைகளின் மதிப்பீட்டில் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாக அதன் நிகர மதிப்பில் ரெண்டு புள்ளி நாலு சதவீத தாக்கத்தை வங்கி வெளிப்படுத்தியதை தொடர்ந்து இந்த பெரும் சரிவை சந்தித்துள்ளது. பிப்ரவரி மாத நிலவரப்படி முப்பத்தைந்து மியூச்சுவல் ஃபண்டுகள் இண்டஸ்இன் பங்குகளில் இருபது புள்ளி எண்பத்தெட்டு கோடிக்கும் அதிகமான பங்குகளை வைத்திருப்பதாக எஸ் ஈக்விட்டிஸ் தெரிவித்துள்ளது. இந்த பங்குகளின் மதிப்பு இருபதாயிரத்தி அறுநூத்தி எழுபது கோடியாக இருந்தது. ஆனால் நேற்று ஒரே நாளில் இருபத்தி மூணு சதவீதத்திற்கு மேல் வீழ்ச்சியடைந்ததால் அதன் மதிப்பு பதினாலாயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேல் குறைந்துள்ளது. இந்த பிரச்சனையால் ஏற்பட்ட பதட்டத்தை தணிக்கும் விதமாக இண்டஸ்இன் வங்கியின் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் தலைவரான அசோக் ஹிந்துஜா முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கையூட்டும் விதமாக சிஎன்பிசி டிவி எயிட்டீனுக்கு பேட்டியளித்தார்.
பேட்டியில் இந்த கணக்கு சரியில்லாத விஷயத்தை வேறு யாரும் கடைபிடிக்கவில்லை. வங்கி தரப்பில் வெளியிலிருந்து ஒரு ஆய்வு நிறுவனத்தை வரவழைத்து வங்கி சார்பில் நாங்களேதான் இந்த ஆய்வை மேற்கொண்டோம். அதன்பின் கணக்கில் இருந்த குறைபாடுகளை கண்டறிந்து வெளியிட்டுள்ளோம். அதனால் இந்த சரிவை கண்டு முதலீட்டாளர்கள் பீதியடைய வேண்டாம் எனவும், சந்தை மூலதனம் சரிந்தாலும் வங்கியில் தங்கள் பங்குகளை பதினைந்து சதவீதத்திலிருந்து இருபத்தைந்து சதவீதமாக அதிகரிக்க ஆர்பிஐயின் ஒப்புதலுக்காக காத்திருக்கிறோம் எனவும், இந்த இழப்பு ஈடு செய்யப்படும் என்று பெரிய நம்பிக்கையை கொடுத்துள்ளார். இதைத் தொடர்ந்து பங்கின் விலை நாலரை சதவீதம் உயர்ந்து இறுதியில் அறுநூத்தி எண்பத்தி நாலு புள்ளி எழுபதாக இருந்தது. இண்டஸ்இன் வங்கியின் சிஇஓ நம்பிக்கையூட்டும் வார்த்தைகள் கூறினாலும் இழப்பு முதலீட்டாளர்களான நமக்குத்தான். ஆகையால் இந்த பங்கை விட்டு சற்று ஒதுங்கியே இருப்போம், அல்லது இதை காட்டிலும் நல்ல பங்கை தேர்வு செய்து முதலீடு செய்வோம். இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் பற்றி பார்ப்போம். ஆபரண தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுபத்தைந்தாகவும் வெள்ளி ஒரு கிராம் நூத்தி ஒன்பதாகவும் இருந்தது. இந்த சேனலை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நன்றி.